Welcome to Kamala's fantasy. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நாளை அதாவது
நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி செவ்வாய்க்கிழமை, செவ்வாய்க்கிழமையோட வர
ஏகாதசி. இந்த ஏகாதசி பார்த்திங்கன்னா கார்த்திகை மாத ஏகாதசி. இந்த கார்த்திகை மாத ஏகாதசி உத்பன்ன ஏகாதசி அப்படின்னு சொல்லுவாங்க. அவ்வளோ விசேஷமான ஒரு ஏகாதசின்னே சொல்லலாம். ஒவ்வொரு ஏகாதசியும் விஷ்ணு வழிபாட்டிற்கு மிகவும் முக்கியமானது. அந் அந்த வரிசையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த கார்த்திகை மாத உத்பன்ன ஏகாதசி மிக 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 சிறப்பு வாய்ந்தது, சக்தி வாய்ந்ததும் கூட. இந்த உத்பன்ன ஏகாதசியில் விரதம் இருந்து கும்பிட்றவங்களுக்கு நிறைய நிறைய பலன்கள் நிறைய பலன்கள் கிட்டுங்க. ஏன்னா அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த ஏகாதசி. இந்த சக்தி வாய்ந்த உத்பன்ன ஏகாதசியில் நம்ம விஷ்ணு பகவானுக்கு பிடித்த ஒரு தீபம் ஏற்றி அவருக்கு ஒரு பொருளை அவருடைய பாதத்தில் வச்சுட்டு நம்ம மனசார வேண்டிட்டு இரவு பத்து மணிக்குள், அதாவது இரவு பத்து மணிக்குள்ளே நீங்கள் அந்த பொருளை விஷ்ணு பகவான் கிட்ட வச்ச அந்த பொருளை உங்கள் பீரோவில் வச்சிங்கன்னா, அதாவது பணப்புழக்கம் இருக்கிற இடத்துல அந்த பொருளை நம்ம வச்சோன்னா நமக்கு கடன்கள் ஏதாவது இருந்தால் கடன் எல்லாம் தீர்ந்து கண்டிப்பாக வீட்டில் பண வரவு நிறைய நடந்துக்கிட்டே இருக்குங்க.
செவ்வாய்க்கிழமை இரவு
அஷ்ட ஐஸ்வர்யமும் நம் வீட்டில் எப்போவுமே குடிக்கொள்ளும். அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த அந்த உத்பன்ன ஏகாதசி அன்று இந்த மாதிரி செய்யணுங்க. அது என்ன பொருள், என்ன தீபம் ஏற்றணும், எந்த நேரத்தில் செய்யணும் போன்ற அனைத்து தகவலும் இந்த பதிவில் தெள்ள தெளிவாக இருக்குங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. பக்கத்தில் வர ஆல் என்ற பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஆன்மீக பதிவு உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். உத்பன்ன ஏகாதசி அன்று விரதம் இருந்து விஷ்ணு பகவானை நம்ம வழிபட்டோன்னா மோட்சம் மற்றும் முக்தி கிடைப்பது உறுதிங்க. அவ்வளோ சக்தி வாய்ந்தது தான் இந்த உத்பன்ன ஏகாதசி. வாழ்நாள் காலத்தில் ஒரு பசுமாடு நம்ம தானமாக கொடுத்தோன்னா மனிதன் இறந்தவுடன் அந்த ஆத்மா நேரடியாக யமலோகத்திற்கு போவதற்கு தேவர்களே வந்து அழைத்து செல்வார்கள் அப்படின்னு புராணத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அப்போது ஆயிரம் பசுந்தானம் செய்தால் எத்தனை எத்தனை நன்மைகள் கிடைக்கும் என்பது இதிலிருந்து தெரியுது. எவரொருவர் உத்பன்ன ஏகாதசி அன்று விரதம் இருந்து விஷ்ணு பகவானை வழிபட்டால் அவனுக்கு மோட்சமும் கண்டிப்பாக முக்தி கிடைக்கும் என்பது புராணத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த ஆயிரம் பசுந்தானம் செஞ்சால் என்ன நன்மைகள் கிடைக்குமோ அதற்கும் மேலான நன்மைகள் புண்ணியங்கள் நமக்கு வந்தடையும் என்று புராணத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அவ்வளவு சக்தி வாய்ந்தது, விசேஷமானது இந்த உத்பன்ன ஏகாதசி விரதம். சரி, இந்த உத்பன்ன ஏகாதசி விரத நாள் அன்னைக்கு நீங்கள் விஷ்ணு பகவானை வழிபடும் போது ஒரு தீபம் நீங்கள் ஏற்றணும். அது எந்த நேரத்தில் ஏற்றணும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நீங்கள் ஏற்றினால் மிக மிக சிறப்பு. இல்லை அந்த நேரத்தில் உங்களால் ஏற்ற முடியவில்லை என்றால் ஏகாதசி திதி இருக்கிற நேரத்தில் ஏற்றலாம். ஏகாதசி திதி நாளை பார்த்தீங்கன்னா, அதாவது
செவ்வாய்க்கிழமை மதியத்துக்கு மேலே தான் ஏகாதசி திதியை ஆரம்பிக்குதுங்க. அதாவது மூன்று மணி பதினேழு நிமிடத்துக்கு ஏகாதசி திதி ஆரம்பிக்குது. அது முடிகிற நேரம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா மறுநாள் புதன்கிழமை அன்னைக்கு காலை அதிகாலை ஐந்து இருபத்தி மூணு நிமிடத்துக்கு முடியுதுங்க. இரவு பத்து மணிக்குள்ளே இந்த தீபம் ஏற்றினாலும் போதுமானது.
இந்த தீபம் எப்படி ஏற்றணும்? ஒரு எளிமையான தீபம் தாங்க. அகல் விளக்கில் நெய் நெய் தான் விடணும், நல்லெண்ணெய் அதெல்லாம் விடக்கூடாது. நல்ல நெய் விட்டு பஞ்சுத்திரி இட்டு நீங்கள் தீபம் ஏற்றி வைக்கணும். விஷ்ணு பகவான் படத்துக்கு நேராக நீங்கள் உங்கள் பூஜை அறையில் தீபம் ஏற்றி வச்சாலே போதுமானது. இந்த தீபம் ஏற்றி வைத்தவுடன் விஷ்ணுவிற்கு பிடித்த, மகாவிஷ்ணுவிற்கு பிடித்த துளசி இலை, உங்ககிட்ட ஒரு கைப்பிடி இருந்தாலும் சரி, இல்லை என்கிட்ட ஒரு கைப்பிடி இல்லை ஒரு இலை இருந்தாலும் பரவாயில்லைங்க. அந்த துளசி இலைகளை அவர் பாதத்தில் வைத்து நீங்கள் மனதார வேண்டினாலே போதும். அவருக்கு ஒரு மந்திரம் சொல்ல வேண்டும். என்ன மந்திரம்? ஓம் நமோ பகவதே வாசுதேவாய அப்படின்னு நீங்கள் ஒன்பது முறை நீங்கள் சொல்ல வேண்டும். அதற்கு மேற்கொண்டு சொன்னாலும் தப்பில்லை, எத்தனை முறை சொன்னாலும் மிக மிக நல்லதுங்க. ஆனால் ஒன்பது முறை கண்டிப்பாக சொல்ல வேண்டும். இந்த மந்திரத்தை சொல்லிட்டு மனசார வேண்டிக்கணும். அந்த நாள், அதாவது பத்து மணி வரைக்கும் அந்த துளசி இலை அவர் பாதத்திலேயே இருக்கணும்.
நாளை இரவு
அதுக்கப்புறம் நீங்கள் அதை எடுத்து பணம் புழங்குற உங்கள் வீட்டில் பணம் புழங்குற இடத்துல அந்த துளசி இலைகளை வைத்து விட வேண்டும். அவ்வளவுதான். உங்களுக்குள்ள கடன் பிரச்சனைகள் அனைத்தும் தீர்ந்து வீட்டில் எதிர்மறை ஆற்றல் அனைத்தும் போய் நேர்மறை சக்திகள் மற்றும் பண வரவுக்கான நிகழ்வுகள் நடந்துக்கிட்டே இருக்கும். அஷ்ட ஐஸ்வர்யம் உங்கள் வீட்டில் எப்போவுமே இருக்கும். இது மிக மிக எளிமையான ஒரு வழிபாட்டு முறைதாங்க. விஷ்ணு பகவானை வேண்டுறது மிக மிக சக்தி வாய்ந்தது. அதிலும் கார்த்திகை உத்பன்ன ஏகாதசி அன்று வேண்டுவது மிக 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 சிறப்பு.
மங்களவார
இந்த பதிவில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, கண்டிப்பாக பதில் தரேன். இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் உற்றார் உறவினருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்த ஒரு நல்ல ஆன்மீக பதிவோடு உங்களை சந்திக்க வரேன்.